Aram Tamil நேயர்களே, செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் இன்னைக்கு செய்தித்தாள் இடம்பெற்றிருக்க முக்கிய செய்திகள்லாம் என்னன்னு பார்த்துருவோம். தினமலர்லையும் தினத்தந்திலையும் இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கூட்டணி இமாலய வெற்றி. பீகார் தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதை பற்றின ஹாட் நியூஸஸ் தான் ஃபர்ஸ்ட் பேஜில் முழுமையாக இடம்பெற்றிருக்கு. பீகாரில் 202 தொகுதிகளை கைப்பற்றியது பாரதிய ஜனதா கூட்டணி, இமாலய வெற்றி. அசூர பலத்துடன் காங்கிரஸ் அணியை வீழ்த்தி ஆட்சியை தக்க வைத்தது. இதே தான் தினமலரில் இடம்பெற்றிருக்கு. பீகார் சட்டசபை தேர்தலில் அசூர பலத்துடன் பாஜக கூட்டணி, காங்கிரஸ் ராகுலின் ஒத்துழையாமையால் மண்ணை கவ்விய தேஜஸ்வி, அரசியல் ஆலோசகர் கிஷோரை வீட்டுக்கு அனுப்பிய பீகார் மக்கள் அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. போன முறை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி 2020ல் 122 இடங்கள் பெற்றிருந்தது. இந்த டைம் வந்து அசூர வளர்ச்சியாக 202 தொகுதிகளை பெற்றிருக்கு. என்டிஏ கூட்டணி போன முறை 114 தொகுதிகளை பெற்றிருந்தது. இந்த டைம் வெறும் 35 தொகுதிகளை தான் பெற்றிருக்கு. இதுதான் வந்து ஃப்ரண்ட் பேஜில் வந்திருக்க முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருக்கு. விழுந்து நொறுங்கியது விமானப்படையின் பயிற்சி விமானம். திருப்போரூர் அருகே நடந்த விபத்தில் உயிர் தப்பினார் விமானின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. தாம்பரம் விமானப்படையின் நிலையத்திலிருந்து நேற்று புறப்பட்ட பயிற்சி விமானம் திருப்போரூரில் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த விமானி நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. அரசியல் செய்திகள் பகுதியில் எஸ்ஐஆர் படிவத்தை பார்த்தால் தலை சுற்றுகிறது, ஸ்டாலின் புலம்பல். ஏற்கனவே திமுக வந்து எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்த நிலையில் எஸ்ஐஆர் படிவத்தை பார்த்தாலே தலை சுட்டுதுன்னு ஸ்டாலின் புலம்புற மாதிரி ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. பீகாரை போல தமிழகத்திலும் என்டிஏ வெற்றி பெறும் வானதி அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. நேற்று பீகாரில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் தமிழ்நாட்டிலேயே அது நிறைவேறும் அப்படின்னு வானதி சொல்லியிருக்காங்க. எஸ்ஐஆர் பணியை முடக்க திமுக அரசு திட்டம் பழனிசாமி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆரம்பத்திலிருந்து எஸ்ஐஆர் வந்து வரவேற்றிருந்தாங்க பழனிசாமி அவர்கள். இந்நிலையில் வந்து எஸ்ஐஆர் திமுக அரசு வந்து முடக்க திட்டம் அப்படின்ட்டு பழனிசாமி சொல்லியிருக்காரு. 95 தோல்விகள் ராகுல், தொடர் தோல்விக்கான விருது என்றால் அது அவருக்குத்தான். பீகார் தேர்தல் முடிவுகளை சுட்டிக்காட்டி பாஜக கிண்டல்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. பீகாரில் உருவான இளம் தலைவர் விஸ்வரூபம் எடுத்த சிராக் பஸ்வான் அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. லோக் ஜனசக்தி கட்சி 19 இடங்கள் வெற்றி பெற்று அம்மாநிலத்தில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக உருவாகியுள்ளது அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. புலி இன்னும் உயிருடன் தான் உள்ளது, நிதிஷ் வீட்டின் முன் போஸ்டர். 20 வருடமாக தொடர்ந்து ஆட்சி நடத்திட்டு வர நிதிஷ்குமார் வந்து நேற்று மறுபடியும் வெற்றி பெற்றிருக்காரு. இந்நிலையில் வந்து அவர் வீட்டு முன்னாலே புலி இன்னும் உயிருடன் தான் உள்ளது, நிதிஷ் வீட்டின் முன் போஸ்டர் அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. உலக செய்திகள் பகுதியில் விண்வெளி நிலையத்தில் சிக்கிய சீன வீரர்கள் பத்திரமாக திரும்பினர். விண்கலத்தில் ஏற்பட்ட சேதம் காரணமாக டியோங்கோங் விண்வெளி நிலையத்தில் சிக்கிக்கொண்ட 3 சீன விண்வெளி வீரர்கள் மாற்று விண்கலம் வாயிலாக பூமிக்கு நேற்று பத்திரமாக திரும்பினர் அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. சீன அதிபர் தாய்லாந்து மன்னர் சந்திப்பு, இருதரப்பு உறவை வலுப்படுத்த உறுதி. சீனா சென்றுள்ள தாய்லாந்து மன்னர் வஜிரலோங்கோன் அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேசினார் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. இதான் உலக செய்திகள் பகுதியில் வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது.
விளையாட்டு செய்திகள் பகுதியில் புயலா பும்ரா ஸ்டைலா இந்தியான்னு போட்டிருக்காங்க. நேற்று கொல்கத்தாவில் நடந்த தென்னாப்பிரிக்கா இந்தியா டெஸ்ட்டில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு பும்ரா. இந்தியா வெற்றியும் பெற்றிருக்கு. இதுதான் ஒரு விளையாட்டு செய்தியில் முக்கிய செய்தி இடம்பெற்றிருக்கு. நேற்று என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருந்த நிலையில டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு நிகழ்த்தியிருக்காங்க. அது ஒரு புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. பீகாரில் அபார வெற்றி பெற்றதை தொடர்ந்து டெல்லியில் உள்ள பாரதிய ஜனதா தலைமை அலுவலகத்துக்கு வந்த பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதையும் அங்கே கூடியிருந்த தொண்டர்களுக்கு அவர் கையசைத்து மகிழ்ச்சி வெளிப்படுத்தியதையும் காணலாம் அப்படின்னு ஒரு புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. சிறப்பு தீவிர திருத்தம் கணக்கீட்டு படிவங்களை நிரப்ப மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், வாக்குச்சாவடி முகவர்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற வாக்குச்சாவடி பாக முகவர்கள் கூட்டத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் இதை தெரிவிச்சிருக்காரு. பாஜக வெற்றி பெற்ற நிலையில டெல்லி அலுவலகத்தில் உற்சாகமான கொண்டாட்டங்கள் இடம்பெற்ற நிலையில காங்கிரஸ் அலுவலகத்தில் வந்து ஆட்கள் இல்லாம வெறிச்சோடி காணப்பட்டதா ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. குடும்ப கதையம்சம் கொண்ட படங்களை தந்தவர் இயக்குனர் வி. சேகர் மரணம், திரையுலகினர் ரசிகர்கள் இரங்கல். விரலுக்கேத்த வீக்கம், வரவெட்டனா செலவு பத்தனா போன்ற பல்வேறு அடித்தட்டு மக்களோட வாழ்வியல அப்படியே காட்சிப்படுத்தின வி. சேகர் அவர்களோட மரணம் வந்து திரையுலகையே ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு. அவருக்கு ரசிகர்கள் இரங்கல்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. இதுதான் தினமலர்லையும் தினத்தந்தியில் வந்த முக்கிய செய்திகளாக இருக்குது. அடுத்து இந்து தமிழ் திசையில் வந்திருக்க செய்திகளை பார்ப்போம். இந்து தமிழ் திசையில் முதல் பேஜில் தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில் அமோக வெற்றி, நிதிஷ்குமாருக்கு பிரதமர் மோடி பாராட்டு. இதுதான் 3 செய்தித்தாள்லையும் வந்த முக்கிய செய்திகளாக இருக்கு. டெல்லியில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதும் ஒரு செய்தியாக இடம்பெற்றிருக்கு. தமிழக கேரள மாநில பாஜகவுக்கு புது சக்தி, பீகார் சட்டசபை தேர்தல் வெற்றியால் பிரதமர் நரேந்திர மோடி கருத்துன்னு போட்டிருக்காங்க. தமிழகத்திலேயும் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்னு அவர் சொல்லியிருந்த நிலையில தமிழக கேரள மாநில பாஜகவுக்கு புது சக்தின்னு ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. நேயர்களே, பீகார் தேர்தல் வெற்றி குறித்து தான் 3 செய்தித்தாள்லேயும் ஒரு முக்கிய செய்தியாகவே பீகார் எலெக்ஷன் வந்திருக்கு. நாளைக்கு மற்றும் ஒரு செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.